حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம தஹிர் குலூபனா அன் கைரிக யா அல்லாஹ் வ நவ்விர் குலூபனா பினூரி மஅரிஃபதிக அபதன் யா அல்லாஹ். அல்லாஹும்ம அஹ்யினா பிக வ அமீத்னா அன் கைரிக யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் குர்ப மின்க வ நظரு இலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா ஃபித் துன்யா பிகுலூபினா வ ஃபில் ஆகிரதி பிஅயுனினா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அவ்ஸில் ஸவாப மா கரானா மின் கலாமிகல் அஸீஸ். ஹாதி ஹதியத்து வாசிலா வ ரஹ்மத்துன் நாசிலா வ பரக்கத்துன் ஷாமிலா மக்பூலத்துன் மின்க இலா ரூஹி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஸா ثم إلى أرواح الأنبياء والأولياء والعلماء والشهداء والصلحاء والمؤمنين أجمعين خصوصا إلى أرواح شيوخنا من شيوخ القادرية وچشتية وغوثية ونقشبندية ورفاعية وشهروردية وشاذلية وأكبرية رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم انفعنا ببركاتهم، اللهم انفعنا بأنوارهم، اللهم انفعنا بعلومهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل يا ربي على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. அன்பர்களே, இப்ப ஹாஜா ஹசரத் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி நமக்கு போதுமான சுருக்கமாக. அவங்களுடைய உதாரணத்தை நான் மறுபடியும் ஒரு தடவை திருப்புறேன். இப்ப அவங்க திருமறையிலிருந்து ஒரு வசனத்தை சொல்லி, அதாவது நீங்க ஜும்மா தொழுது முடிச்சுட்டா பூமியில போங்க, நாலா பக்கம் பரவலா பரவலா நீங்க செதறி போங்க, உங்க அல்லாஹ்வுடைய ஃபதலை தேடுங்க, அதே நேரத்துல நீங்க அல்லாஹ்வை மறந்துடாதீங்க, அல்லாஹ்வுடைய திக்ர்ல இருங்க, அல்லாஹ்வை அதிக அதிகமாக வத்குருல்லா கசீரன், அது அதிகமாக திக்ர் செய்யுங்க, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்க ஜெயம் பெறுவீர்கள் அல்லாஹ் சொன்னான். அப்ப ஹசரத் அவர்கள் அதுல ஒரு கேள்விக்குறி போட்டாங்க. அப்போ டிரைவிங் பண்ணி கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர், அவருடைய முழு கவனம் டிரைவிங்ல இருக்கணும். அதாவது பின்னால வர முன்னால் வரக்கூடிய வண்டி, பின்னால வரக்கூடிய வண்டி, முன்னால யார் நடக்கிறா என்ன நடக்கிறா அதில் சிந்தனையில இருக்கணும். அதே மாதிரி இப்போ கடை தொழில் நடத்துறவர், வந்திருக்கிற கிராக்கிகள், அவன் ஆளுக்கு ஒரு சாமான் கேட்கறான். அதே மாதிரி யார் யார் விவசாயி தன்னுடைய விவசாயத்தில் இருக்கிறான். அப்ப அல்லாஹு தாலா அதிகமாக திக்ர் செய்யுங்க, மறக்காதீங்கன்னு சொல்றான். அப்ப அந்த நிலையில ஒரு மனுஷன் இப்போ குர்ஆனுடைய உத்தரவுக்கும் அமல் செய்வது வாஜிப்ட்டாங்க ஹசரத். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு தாத்து வழிபடுறது வாஜிப். அதே நேரத்தில் நாம இந்த துனியாவுடைய காரியாதிகளையும் விட முடியல. அப்ப இந்த நிலையில நாம திக்ர் திக்ர் எப்படி செய்ய முடியும்? இப்ப அந்த நேரங்கள் எல்லாம் நாம அல்லாஹ் அல்லாஹ்னு வெறும் நாவா மட்டும் நாவை கொண்டு திக்ர் செய்யறதா இருந்தா ரொம்ப சிரமமா இருக்கு. அதை நம்ம உலகம் கண்ட உண்மை அது. அப்ப இப்படி திக்ர் செய்ய சொல்லிவிட்டான் அல்லாஹ், அப்ப அது மனித சக்திக்கு அப்பால் பட்டது ஒன்றா? அப்ப மனிதர்களால முடியாத ஒரு சுமை அல்லாஹ் சுமத்திருக்கிறானா?
அப்படி அல்லாஹ் செய்ய இல்லை. இல்லை லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹான்ட்டான். அல்லாஹ் தாலா நஃப்ஸுகளுக்கு அவர்களால் சுமக்க முடியாத சுமையை சுமத்த இல்லைன்னு சொல்லிட்டான். அப்போ ஹசரத் அவர்கள் அதுக்கு வியாக்கியானம் என்ன செஞ்சாங்க? அப்போ அந்த மாதிரி திக்ர் எந்த நிலையிலையும் நம்மளுடைய தொழிலையும் பாதிக்காம, நம்மளுடைய வியாபாரம் விவசாயம் கொடுக்கல் வாங்கல் எதையும் பாதிக்காத நிலையில நாம அல்லாஹ்வை திக்ர் செய்யவும் கடமைப்பட்டிருக்கிறோம்ங்கிறத நிரூபிச்சுட்டாங்க ஹசரத் இன்னைக்கு திருக்குரான் குர்ஆன் ஷெரீஃபை கொண்டு. நண்பர்களே, அப்ப அது எந்த திக்ரு, எப்படி அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியும் என்று கேட்டால், நமக்கு நம்மளுடைய ஷைகுமார்கள் கற்றுக் கொடுத்தார்களே, கல்பை கொண்டும் ரூஹை கொண்டும், கல்பையும் ரூஹையும் சம்பந்தப்படுத்தி செய்யற திக்ர் இருக்கு. அந்த திக்ர் தான், அதாவது நம்மளுடைய நசர ஃபிகர், நம்மளுடைய பார்வையில சிந்தனையில எல்லாத்துலயுமே அல்லாஹ்வுடைய தியானத்தை நாம் தனிப்படுத்தி கொண்டால் தான் எந்த இடங்களில நாவு கொண்டு திக்ர் செய்ய முடியாதோ அந்த இடங்களிலேயும் நாம் அல்லாஹ்வுடைய திக்ரில் இருக்க முடியும். திக்ர் என்றால் நினைவுக்கு பேர், திக்ர் என்றால் நினைவு, ஞாபகம் செய்வது. உதாரணமாக இப்ப ஹசரத் அவர்கள் சொல்றதுக்கு மேல ஒரு சின்ன உதாரணம் நான் சேர்த்துக்கிறேன் என் பொறுத்தால. இப்ப நாம கக்கூசுக்குள்ளால பைத்துல் கலாவில போனோம். போன அன்பர்களே, அங்கே போய் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா எதையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்லா தெரியும். கக்கூசுக்குள்ளால போகும் பொழுது சுன்னத்தான துவாவை இடது கால கக்கூசுக்குள்ளால முன்னால வைக்கிறதுக்கு முன்னால அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ் இந்த துவா ஒதிக்கணும், சுன்னத் துவா. இது வெளியில ஒதிக்கணும். உள்ள போயிட்டு அல்லாஹும்மான்னு கேட்டுக்கிட்டு சுபஹானல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் சொல்லக்கூடாது. அப்ப இப்ப நீங்க பாருங்க, அந்த இடத்துலயும் அல்லாஹ் மறக்கிறதுக்கு உரிமை இல்லை. அப்ப நாவுனால திக்ர் செய்யப்பட்டது இப்ப தடுக்கப்பட்டு போச்சு. ஆனாலும் அந்த இடத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்யாம இருக்கவும் கூடாது. முரீது வாங்கின ஒருவர் இப்ப அங்க எப்படி திக்ர் செய்வார்? எந்த உறுப்பை கொண்டு செய்வார்? நாவு கொண்டு திக்ர் செய்யக்கூடாது. அப்ப திக்ர் சதா செய்ய வேண்டிய அவசியமும் இருக்கு. இப்ப ஹசரத் அவர்கள் கொடுத்த விளக்கம் என் கல்பில் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குச்சு. அல்லாஹ் நமக்கு ரஹமத் செய்யட்டும். அப்ப அந்த இடத்துல நமக்கு நம்ம ஷேகுமார்கள் கற்றுக்கொண்ட அந்த ஃபாசன் ஃபாசிக்கர் இப்ப அங்கேயும் உங்களுக்கு பெருமைக்கு சொல்ல இல்லை, நான் இந்த இஸ்திஞ்சா கூட்டுக்கு போனா என்னுடைய சுவாசம் தானா ஆட்டோமேட்டிக்கா அது அல்லாவுடைய அல்லாவுடைய கிருபைன்னு நினைக்கிறேன் நான். என்னுடைய எந்த கவனமோ ஒரு சிரமமோ சிந்தனையோ இல்லாமலேயே அந்த மூச்சு போகும்போது பார்த்தா அது தானாவே அல்லாஹு அல்லாங்கிறது திக்கரை உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. இது நம்ம சில்சிலாவுடைய பரக்கத்து, நாதாக்களுடைய பரக்கத்து, ஷேக் அவங்களுடைய கால நக்கன பரக்கத்து. அது நம்ம என்ன அறியாம அந்த திக்ர் வருது. நான் சுவாசத்தை கவனிச்சு பார்த்தா அது நல்லா அழகா அல்லாஹு அல்லான்னு திக்ர் வந்துகிட்டே இருக்கு அன்பர்களே. அப்ப இது போன்ற சில இடங்கள் இருக்கு. இப்ப சஹாபாக்களை பத்தி ஹக்குத்தாலா திருக்குர்ஆன்ல அவர்களுடைய உயர்வு அல்லாஹ் சொல்லும்போது ரிஜாலுல்லா துல்ஹிஹிம் திஜாரத்தும் வலா பயுன் அன் திக்ரில்லான்னு சொல்லிட்டாங்க. அவர்களுடைய வியாபார கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு அவர்களை தடுக்கிறது இல்லைன்ட்டான். வியாபாரத்துல கொள்முதலும் இருக்கு, திருப்பி வாங்கிட்டு வந்த சரக்கை விற்கிறதும் இருக்கு. இந்த ரெண்டு நிலையிலையும் அவர்களை அல்லாஹ் மறக்கிறது இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். இந்த ரெண்டும் அவர்களை அல்லாஹ்வுடைய திக்ரை தடுக்க இல்லைன்ட்டு அல்லாஹ். அன்பர்களை அப்படி எப்படி திக்ர் செஞ்சிருப்பாங்க? இப்ப நமக்கு நம்ம ஷேகுமார்கள் நம்மளுடைய கல்பை கொண்டு ரூஹை கொண்டு நம்ம திக்ரு செய்யக்கூடிய பல முறைகளை நம்ம காட்டி கொடுத்ததுக்கு பிறகுதான் இதெல்லாம் நம்ம விளங்கும் போது நமக்கு நல்லா தெரியுது. நிச்சயமாக அவுலியாக்கள், குத்துமார்கள், கௌசுமார்கள் அடைய முடியாத உன்னத அந்தஸ்தை அடைந்த அந்த சஹாபாக்கள் தங்களுடைய வியாபாரத்திலேயோ கொடுக்கல் வாங்கல்லையோ விவசாயத்திலேயோ அவர்கள் ஒரு வினாடி கூட அல்லாஹ்வை மறந்திருக்க மாட்டார்கள் என்பதற்கு நம்ம உள்ளமே சாட்சி சொல்லிக் கொண்டே இருக்கு. ஏன்னா நம் போன்ற பாவியான அடியார்கள் இன்றைக்கு நமக்கு நம்ம ஷேഖ் நாயகம் கற்றுக் கொடுத்த அந்த திக்ரை நாம நம்மளுடைய அதாவது நாவு கொண்டு திக்ரு செய்ய முடியாத இடங்கள்ல நம்ம கல்பை கொண்டு நாம திக்ரு செய்யணும்.
இது செய்யறோம் எல்லாரும் நீங்க அனுபவிச்ச வஸ்து. அப்ப நமக்கு இப்பதான் விளங்க முடியுது. இல்லைன்னா சஹாபாக்கள் வியாபார கொடுக்கல் வாங்கல, அல்லாஹ் அவர்கள் மறக்க இல்லைன்னு அல்லாஹ் அவர்களை பத்தி பெருமையா சொல்றான்னு சொன்னா அப்ப என்ன செஞ்சிருப்பாங்க? இப்ப கெராக்கி வந்து கடையில சரக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்ப அந்த நேரத்துல அவர்கள் உட்கார்ந்து அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லான்னு கெராக்கி அடுத்த கடைக்கு போயிடுவான். அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ்னு அவர்கள் நஃபீஸ் பா சிக்ர் செஞ்சுக்கிட்டே இருந்தா வியாபாரி கடைக்காரத்தானே நவுந்துருவான். அல்லது தான் சரக்கு வாங்க போன இடத்துல அங்கே போய் வேணுங்கிற சரக்கு கேட்காம கடையில போய் நின்றுக்கிட்டு திக்ர் செஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் என்ன செய்வான்? தயவு செஞ்சு பள்ளிவாசலுக்கு போங்க, அடுத்த கிராக்கி அடுத்த கிராக்கி விடுங்க, நான் சரக்கு வாங்குற ஆள் தான் இங்கே வேணும் சொல்லுவானா சொல்ல மாட்டாங்களா? அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது ஹசரத் அவர்கள் அவர் கொடுத்த ஆழ்ந்த கருத்து, அவங்க அஞ்சு நிமிஷத்துல சுருக்கமாக பேசினாலும் ஆலிமா இருக்கிறதுனால ஒரு பெரிய கருத்தை ஒரு கடலை கூஜாவில் அடைச்ச மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை குறுகிய நேரத்துல நமக்கு விளக்கி விட்டாங்க. அதை நீங்க விளங்குனீங்களோ இல்லையோ மறுபடியும் ஒருத்தர் அதை திருப்பி சொல்லிவிட்டா இன்னும் கொஞ்சம் அழுத்தமா உட்காந்துரும். அதுக்காக நான் அதிக பிரசங்கித்தனமா அதை மறுபடியும் உங்களுக்கு விளக்குறேன் நண்பர்களே. அப்ப பொதுவாக சதா அல்லாவுடைய திக்ரில் இருக்க வேண்டியது கடமை இருக்கு. அல்லாஹ்வை மறக்கிறதுக்கு உரிமை இல்லை. அல்லாஹ்வை மறக்காம இருக்கிறதுன்னு சொன்னா இந்த ஒரு வழி தான் இருக்கு. அதாவது நம்மள்ட்ட கல்பு திக்ர், கல்பை கொண்டு அல்லாஹ் திக்ர் செய்யணும், ரூஹை கொண்டு திக்ர் செய்யணும், சிர்ரை கொண்டு திக்ர் செய்யணும். அது என்ன நாங்க அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாவால உச்சரிக்கிறது. உதாரணமாக திக்ர்ல சிறந்தது அல்ல அஃதலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திக்ர். அதாவது நம்மளுடைய தரீகத்துடைய விளக்கப்படிக்கு நாம நமக்கு ஷேக்மார்கள் கற்றுக்கொண்ட அந்த ஞானப்படிக்கு நம்மளுடைய சிருஷ்டிகளுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. ஜி அப்ப சர்வ கோடி சிருஷ்டிகளுடைய நிஸ்பத்திலையும் அல்லாஹ் ஒருத்தன் தான் இலாவா இருக்கிறான். அந்த ஒரு இலாஹ் தாவ இலாஹுக்கும் இலாஹும் வாஹிது, உங்களுடைய இலா ஒருத்தன் தான் அல்லாஹ் சொன்னது நோக்கம் என்ன? அவர்கள் வந்து மனிதர்கள் நபிமார்களுடைய அந்த அவர்கள் வஹி மூலமா கொண்டு வந்த இந்த இல்ம அறியாம ஒவ்வொரு சிருஷ்டியும் இலாவாக பார்த்தாங்க. ஏன்னா ஹக்தாலாவுடைய சிஃபத்தை உலூஹியத்து சிருஷ்டிகளை தான் வெளியாகுது. அதனால ஒவ்வொரு சிருஷ்டியும் பிரத்யேகமா தனித்தனியா இலான்னு விளங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப நபிமார்கள் வந்து என்ன சொன்னாங்க? வயிலாகும் இலாகும் வாஹிதா, உங்க இலா ஒருத்தன் தான் சொன்னாங்க. அதாவது வஹதத் ஃபில் கசரத்தை காட்டி கொடுத்தாங்க. இந்த கோடான கோடி சிருஷ்டிகளை கொண்டு, இந்த சர்வ கோடி சிருஷ்டிகளை கொண்டும் உங்களுடைய அனைத்து தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இலா அல்லாஹ் ஒருத்தன் தான். அந்த ஒரு அல்லாஹ் தான் தன்னுடைய உலூஹியத்தை இந்த கோடான கோடி சிருஷ்டிகளுடைய நிஸ்பத்துல வெளியாக்குறான்னு சொல்லிவிட்டாங்க. இப்ப இந்த விளக்கம் நமக்கு ஜா சிஃபாத் அஃபால் அசாருடைய அடிப்படையில அந்த இலாவுடைய ஜாத்து எப்படி இருக்கணும், இலாவுடைய சிஃபாத் எப்படி இருக்கணும், இலாவுடைய அஃபால் எப்படி இருக்கணும், இலாவுக்கு மில்க் எவ்வளவு இருக்கணும், இதெல்லாம் சொல்லி மஹ்லூக்குடைய ஹகீகத்தை நமக்கு சொல்லி மஹ்லூக்கு ஜாத்துல ஆதம், அது சிஃபாத்துல நாகிஸ், அஃபால்ல மஜ்பூர், ஆசார்ல மொஹ்தாஜ், இதெல்லாம் மஹ்லூக்குடைய அந்த ஹகீகத்துல நமக்கு சொல்லி கொடுத்து இப்ப நம்ம தெளிவுபடுத்தி காட்டி விட்டாங்க. நிச்சயமாக மஹ்லூக்குல அல்லாஹ் ஒருத்தன் தான் இலாவா இருக்கான். நண்பர்களே, உங்களுக்கு சுருக்கமா சொல்ல போனா உங்களை சில பேர் ஈமான் கெட்டுப்படுமான்னு பயப்படுறேன். இந்த இங்க இருக்கிற ஃபேனும் இலா தான் விளங்குங்க. இப்ப உங்களை குழப்பம் வரும், டே பிரகாரம் ஒரு பதியாகுது. நாளைக்கு இந்த பயான் வெளியில போட்டா அவன் குஃபுர் பத்துவா கொடுப்பான். இந்த ஃபேன் இல்லான்னா நாம எந்த அடிப்படையில சொல்றோம்?
இந்த ஃபேன் மஹ்லூக் இல்லைன்னு சொல்ல இல்லை, இந்த ஃபேனுடைய நிஸ்பத்திலையும் அல்லாஹ் தான் இலாவா இருக்கிறான். ஆனா அதை விளங்க முடியல. நாம இது ஃபேனுங்கிற ஒரு மஹ்லூக் வச்சுக்கிட்டு அல்லாஹு தாலா இந்த நிஸ்பத்துல உலூஹியத்தை வெளியாக்குறான் வெளியாக்குறான்னா என்ன அர்த்தம்? இந்த நிஸ்பத்துல அல்லாஹ் உலூஹியத்தை வெளியாக்குறானா? அல்லாஹ் அரிசிக்கு மேல இருந்துகிட்டு இந்த நிஸ்பத்துல உலூஹியத்தை திணிச்சு வெளியாக்குறானா? அட இந்த நிஸ்பத்துடைய ஐனா இருந்து அல்லாஹ் உலூஹியத்தை வெளியாக்குறான் நண்பர்களே. அப்படி இல்லைன்னா நீ இலாவை பக்கத்துல பார்க்க முடியாது. இலாவே சிருஷ்டிகள்ல இலாவை காணணுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், பிறகு அதை நல்ல விதமாக கசடின்றி அறியணும், பிறகு அறிந்தபடிக்க பார்க்கணும். பார்க்கறதுன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் பார்க்கறதுன்னா என்ன அர்த்தம்? எந்த சிருஷ்டி கொண்டு நம்மளுடைய தேவை பூர்த்தி ஆகணும். இப்போ உங்க துவாவில் உங்க துவா பரக்கத்துல நான் காலில் செருப்பு மாட்டினாலும் சர்தான், யா அல்லாஹ் இந்த நிஸ்பத்துல தேவையை நீ பூர்த்தி செய்யற, அல்லாஹ் இந்த நிஸ்பத்துல தேவையை நீ தான் பூர்த்தி செய்யல. காலில் முள்ளு தைக்காம கல்லு தைக்காம சூரிய உஷ்ணம் தாக்காம நீ தான் தேவையை பூர்த்தி செய்யற. இப்போ உட்காந்து ஒது செஞ்ச நாக்காலியில, யா அல்லாஹ் இந்த நாக்காலி என்ன சுமந்து கொண்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன் ரப்பே, இந்த இந்த அறியாம காலம் இப்ப கடந்து போச்சு ரப்பே, என்ன என்ன உட்காருவதற்கு இந்த தேவையை பூர்த்தி செய்யற நாக்காலியுடைய நிஸ்பத்துல, இந்த நாக்காலியுடைய நிஸ்பத்துல தேவையை பூர்த்தி செய்ய என்னுடைய இலா நீ தான் லா இலாஹ இல்லா அந்தன்னு சொல்லிக்கிட்டே அதுல உட்காந்து நீ தான் இலா. அப்ப நீங்க சிந்திக்கிறீங்க அல்லாஹ் மேல உட்காந்தானா? மனுஷனுடைய சிந்தனை அப்படி போகக்கூடும். ஏன்னா அதனால தான் ஆரிஃபின்கள் சொன்னாங்க, பூமியில நடக்கிற மனுஷன் ஒரு பக்கம் ஷுஹூது செய்யக்கூடாது, ஆஃபாக்குல தனக்கு வெளியில ஷுஹூது செய்யணும், அம்புஸ்ல யாஃப்து செய்யணும். இப்போ ஒரு மனுஷன் தன்னுல ஹக்க தரிசிக்காம தான் நடக்கிற பூமியில ஹக்க தரிசிக்கிறான். ஹக்கத்தாலாவுடைய உஜூதை கொண்டுதான் இந்த பூமி இருக்கு, இந்த பூமி சுயமா மௌஜூதா இல்லை, அந்த அளவுக்கு மட்டும் பாக்குறான், ஷுஹூது மட்டும் செய்யறான். தன்னுல ஹக்கத்தாலாவை மறந்துட்டான். அப்ப தன்னை அவனுடைய கயிறா வழங்குறான், அதாவது தனியா ஒரு உஜூதை கொண்டு தான் சுயமா இருக்கிற மாதிரி வழங்குறான். இப்ப அந்த மனுஷன் மேல தவறு என்ன ஏற்படுது? இப்ப இந்த அயோக்கியன் தன்னை அல்லாவை விட்டு பிரிச்சு தான் தனியா மௌஜூதா இருக்கிறேங்கிற அந்த விளக்கத்தை அந்த மறதியில இருக்கிற இவன் பூமியில கால் வைக்கும் போது பூமியில ஹக்கத்தை அல்லாவை தரிசிச்சு வைக்கிறான். அப்ப என்ன, இவன் அல்லாஹ் மேல கால் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அரே இது குணா ஹோஜாத்தா தீவானே விளங்கல, தவறு ஏற்படுது. அப்ப என்ன செய்யணும்? நீனும் ஹக்கத்தை அலாவில நீனும் ஹக்கத்தை அலாவில உன்னை ஃபனாவாக்கணும், நீனும் இருக்கக்கூடாது. அன்பர்களே, ஒரு ஒரு அப்பாவி முரீது இருந்தார். அவர் என்ன செஞ்சிட்டார்? பையத்துக்கு பிறகு ஆஃபாக்கில் ஷுஹூத் ஆயிடுச்சு. இனி தனக்கு வெளியில சிருஷ்டிகள் ஹக்க தரிசிக்க ஆரம்பிச்சார், தன்னில ஹக்க பார்க்க இல்லை. அதனால அவர் மனைவி கிட்ட நெருங்குறதை விட்டு விட்டார். தன் மனைவி இடத்துல நெருங்குறதை விட்டு விட்டார், பயந்து போய். பை ஹக்கு இருக்காங்க, அதனால அவர் அதபு குறவுன்னு ஒதுங்கிட்டார். செய்தி கிடைச்சிட்டு அவர் கூப்பிட்டு விசாரிச்சா அவர் ஹக்கு இருக்கும்போது எப்படிங்க தவறு செய்துட்டார். ஹலாலான மனைவி அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான். அப்போ ஷேக் நாயகம் இருந்த வீட்டுல வீட்டுக்காரரை கூப்பிட்டு ஒரு குரான் ஷெரீஃப் கொண்டு வாங்கன்னா, குரானை கொண்டு வாங்க. குரான் ஷெரீஃப் கொண்டு வந்துச்சு. பக்கத்துல ஒரு நியூஸ் பேப்பர் கிடந்துச்சு. அந்த முரீதை கூப்பிட்டு இந்த நியூஸ் பேப்பர் இந்த குரானுக்கு மேல வைங்கன்னா, லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, நான் ஒரு காலம் வைக்க மாட்டேன் நியூஸ் பேப்பருக்கு மேலட்டார். நியூஸ் பேப்பருக்கு மேல அந்த தாளை வைக்க மாட்டேன், குரானுக்கு மேல அந்த தாளை வைக்க மாட்டேன்டார், வைக்க கூடாதுன்றார். அவர் அதபுக்கு விட்டார்.
ரொம்ப நல்லதுட்டாங்க சார். மறுபடியும் வீட்டுக்காரர் கூப்பிட்டு இன்னொரு குரானை கொண்டு வாங்கன்றார். இன்னொரு குரானை கொண்டு வாங்கன்றார். குரான் ஷரீஃப் மறுபடியும் வந்துச்சு. அதை அவர் கையில கொடுத்து இப்ப இதை அந்த குரானுக்கு மேல வைங்கன்றார். வாங்கணும்னு வச்சு விட்டார். இப்ப சர்க்கார் சொன்னாங்க, என்னப்பா குரான் மறுபடியும் குரானுக்கு மேல வெயிட் வச்சு விட்ட, குரானுக்கு மேல பாரத்தை வச்சுட்டு. சர்க்கார் இதுவும் குரான் தானேன்றார். அப்ப எஜமா சொன்னாங்க, அப்ப நீ ஒரு பக்கத்துல என்னதுக்கு ஹக்க பார்த்த, ஒன்னுலயும் ஹக்க பார்த்துருக்கணும்ல. ஏன்னா தாய்மார்கள் இருக்குன்னா அதனால திறந்து சொன்ன ஜாட மாடே சொல்றேன். அதனால நீங்க அந்த மாதிரி பார்க்காம பூமியில உட்காந்து இஸ்திஞ்சாவுக்கு இருக்கும் பொழுது பூமியில மட்டும் நீ ஹக்க பார்த்து கிஸ்கே பர் பீஷாப் கர்தாரே பேவகூஃப் கியா ஹகீகத்தே தெரியும். அல்லாவுடைய ஜாத்தை கொண்டு விட்டு கக்குசுக்குள்ளால போற எவ்வளவு தைரியம் உனக்கு நெஞ்ச அழுத்தம் விளங்குச்சுங்களா? அப்ப அம்பூஸ்ல யாஃப் ஆஃப் ஆக்கல ஷஹூத் ரெண்டு பக்கம் இருக்கு. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் ஒண்ணு லா இலா பை அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்யறான். அல்லாஹ் அவன் கோடிக்கணக்கான சிருஷ்டிகளை கொண்டு வெளியில இருந்து தேவையை பூர்த்தி செய்யறான். நம்ம கூட ஐனா இருந்து நம்மளிலேயே நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யறான் அல்லாஹ் தஆலா. நம்ம கூட இருந்து நம்மளை பல்லு தொலைக்கி விடுறது, நம்ம பல்லு தேக்க வைக்கிற குவத்தை யாருது? எல்லாம் போயிட்டாங்களா இருக்கிறாங்களா? இருட்டுல தெரியும் இருக்கிறாங்களா?
அல்லாவோட
அல்லாஹ்வுடைய குவத்தா? சரி. அப்ப இந்த விரல் இருக்காது, யா விரல்ல இருக்கிற குவத்தை யாருதுமா?
அல்லாவோட
இந்த விரல் யாருடைய உஜூதை கொண்டு மௌஜூதா இருக்கு? ஜொஹூர்ல வந்திருக்கு.
அல்லாவோட
அல்லாவுக்கு இப்படி ஒரு உறுப்பு தேவையில்லைம்மா, அவன் தேவையற்றவன். ஓம் பல்ல தேய்க்கிறதுக்கு இப்படி ஒரு உறுப்பு தேவைப்படுது. உனக்கு தேவைப்படுறதுனால அந்த உறுப்பை இப்படி படைச்சிருக்கிறான் அல்லாஹ். விளங்குச்சுங்களா?
ஜி
அப்ப இந்த கோடான கோடி நிஸ்பத்துகளை கோடான கோடி சூரத்துகளை மாற்றி மாற்றி அமைச்சிருக்கிறது என்னத்துக்கு? நம்ம தேவை அப்படி பல சூரத்துல இருக்கு, அதனால பல சூரத்தை வெளியாக்கி இருக்கிறான். ஆனா பல சூரத்தை வச்சு என்ன, பல சூரத்தை திரையா வச்சு தேவையை நேர்முகமா பூர்த்தி செய்யறது யாரு?
மோலா
மௌலா தான். இந்த உணர்வை கல்புல உண்டாக்கி கொண்டால் என்ன, இப்ப ஹசரத் அவர்கள் கேட்ட கேள்வி இப்படி டிரைவிங் பண்ணக்கூடிய மனுஷன் விளங்குச்சுங்களா? இப்ப வாயால் அவர் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. பின்னால் ஒருத்தன் ஹார்ன் கொடுப்பான், அது செய்வான் இது செய்வான். சிந்தனை பின்னால் ஆடு போதா மாடு போடா நாய்க்குட்டி மேலே ஏத்தினாலும் நானூறு ரூபா காசு கேட்கணும் இப்போ. அதனால ஒரு கவனமா இருக்க வேண்டியதா இருக்கு. விளங்குச்சுங்களா? ஆட்டை அடிச்சா நானூறு ஐநூறு ரூபா, மாட்டை அடிச்சா ஆயிரம் ரூபா, கோழி அடிச்சா பதினஞ்சு ரூபா, அங்கங்க எடுத்து ஃபைன் பெனால்ட்டி போட்டு வாங்கி விடுறான். என்ன சம்மதி கேட்கா?
ஜி
ஜீண்டு இப்ப விளக்கு இல்லாத இடத்துல வடக்கத்துக்கு ஏன் திரும்புறீங்க? தவஜோ இதர் உதர் கை சபை இங்க எங்க சிந்தனையை சிதறது விளங்குச்சுங்களா? அதனால கடந்த காலத்துக்கு தௌபா செய்யுங்க. ரெண்டாவது அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. இப்போ உட்காந்து நம்ம திக்ர் செய்யக்கூடிய நாம, நான் அல்லாஹ்வை திக்ர் செய்யறேன், நான் அல்லாஹ்வை திக்ர் செய்யறேன், நான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றேன், நான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றேன் அப்படின்னு திக்ர் செய்யறோம்ல. இப்ப திக்ர் அல்லாஹ் மட்டும் செய்யறோமா, தன்னையும் சேர்த்து செய்யறோமா?
தன்னை சரி தன்னை அவன்
அல்லாஹ் என்ன சொன்னா? பை அவனை திக்ர் செய்ய சொன்னான். ஒன்ன ஒன்ன நீ திக்ர் செஞ்சுக்கிட்டு எங்க சொன்னா அல்லாஹ்? என்ன நீ திக்ர் செய், ஒன்ன நான் திக்ர் செய்யறேன்னு சொன்னான். நீ சம்ஜே ஹஸரத் முன்னால ஆயத்து ஓதுனாங்களா, ஃபஸ்குருனி அதுக்கு இருக்கும் என்ன நீங்க திக்ர் செய்யுங்க, உங்களை நான் ஞாபகம் செய்யறேன்னு சொன்னான்.
ஜி
அப்ப அவனை திக்ர் செய்யும் போது உங்க திக்ர் வரலாமா? பை திக்ருடைய ஞாபகம் ஞாபகம் திக்ருன்னா ஞாபகத்தை சொல்றது. ஏக காலத்துல ரெண்டு ஞாபகம் இருக்க முடியாது. சூஃபியாக்களுடைய ஃபைசலா படிக்கு அன் நஃப்ஸ் லா தத்தவஜ்ஜு இலா ஷைஐனி ஃபி ஆனின் வாஹித். ஒரே வினாடியில கல்பு ரெண்டு பக்கம் திரும்பவே முடியாது, ரெண்டு சிந்தனை கொண்டு வர முடியாது. நீ அல்லாஹ்வை கொண்டு வந்து நீ இருக்கக்கூடாது, நீ இருந்து அல்லாஹ் இருக்க மாட்டான்.
அதனால தான் மஸ்தான் சாப்பா இல்லல்லாஹு என்று தன்னை மறந்து கொண்டிருப்பாயா என் நெஞ்சமேன்னு கேட்டான். இல்லல்லா இல்லல்லான்னு வருஷக்கணக்கில் சொல்றியே, இப்படி சொல்ற நீ இல்லல்லான்னு சொல்லும் போது தன்னை மறந்து கொண்டு இருப்பாயா என் நெஞ்சமே, என்னைக்கு தான் நீ என் தன்னை மறக்க போற? அப்ப திக்ரு மஸ்கூர் கா மஸ்கூர் ஐன தாக்கிர் ஹோனா பாய். விளங்கல உங்களுக்கு என்ன ஜீண்டா என்ன? சரிம்மா, லா இலாஹ இல்லல்லாஹ் விளக்கம் என்ன படிச்சிருக்கிறோம் பை? வணக்கத்துக்கு பாத்திரவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. ஏ தேவை புருஷனா அவனை தவிர யாரும் இல்லை. நம்ம ஷேக்குமார்கள் நம்ம கொடுத்தது புதுசா ஒரு விளக்கம் கொடுக்க இல்லப்பா. கேள்வி பிறகுதா இல்லைங்களா? ஆனா தேவை வணக்கத்துக்குரிய எஜமா அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு கேள்வி பிறக்கும். பை, நாம முஸ்லீம் கேட்கையில பிரமாசத்தை கேட்பான். நாம பதில் என்ன சொல்லுவோம்? தேவைகளை பூர்த்தி செய்யறவன் அவனை தவிர யாரும் இல்லை, ஆகவே வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர யாரும் இல்லை. பேச்சு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சா இல்லைங்களா? சரிம்மா, அப்படி இருந்தா இப்போ உங்களை திக்ரு செய்ய சொன்னா, உங்களை தொழுவ சொன்னா, உங்களை நோன்பு வைக்க சொன்னா, விளங்குச்சுங்களா? இப்ப திக்ரு செய்ய உட்கார்ந்து இருக்கிறோம். இஷா தொழுது விட்டோம். இஷா தொழுதுங்களா?
Todo.
நீங்க தொழுதுங்களா?
Todo.
தொழுதுங்களா? நீங்க
Sí.
தொழுதுங்களா? கைசா படாரு பை. தொழுகை ஒரு செயலா இல்லைங்களா?
Ji
ஃபர்தான வணக்கம். இந்த ஃபர்தான வணக்கத்தை நிறைவேற்றுவது ஒரு தேவையா இல்லையா?
ji
தேவையை பூர்த்தி செய்யறவன் யாரு?
இல்ல.
இல்ல. தொழுகும் போது நீ இலாவை பாத்தியா? இந்த விளக்கு குறவுனால தான் நமக்கு திக்ர் வர மாட்டேங்குது. என்ன அதே மாதிரி தான் நம்ம திக்ர் செய்யும் போது செய்யறோம். லா இலாஹ இல்லல்லான்னு நான் சொல்றேன், லா இலாஹ இல்லல்லான்னு நான் சொல்றேன். பை, நீ இரு, அழுத்தமா இரு, நல்லபடியா இரு. அல்லாஹ் சொன்னது என்ன? என்ன திக்ர் செய்யுங்க? நீங்க என்ன திக்ர் செய்யுங்க? உங்களை நான் திக்ர் செய்யணும்டா.
நான்
அப்ப நம்மளை யார் ஞாபகம் செய்யணும்? அவன். அப்ப எப்போ என்ன நாம அப்ப நாம என்ன செய்யணும்? நம்மள நாம் ஞாபகம் செய்யறதை விடணும்பா. அல்லாஹ்வை மட்டும் ஞாபகம் செய்யணும். அப்ப அல்லாஹ்வை மட்டும் ஞாபகம் செய்யறதுன்னா எப்படி? எப்படிமா அது? இப்ப அந்த திக்ரு செய்யும் பொழுது இந்த திக்ரு செய் திக்ரு செய்யணுங்கிற தேவையை பூர்த்தி செய்யறவனு அவன் தான் வா. அவன் தான் பூர்த்தி செய்யறான் திக்ரு. அவன் தான் திக்ரு செய்யறான்டா ஃபித்ரா வரும். அவன் எப்படி திக்ரு செய்வான்ட்டு? அதனால இந்த தேவையை பூர்த்தி செய்யற அவனை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லும் போது இப்ப நாம திக்ரு செய்ய கூடியிருக்கிறோம், ஒன்னா கூடியிருக்கிறோம். நம்மள வீட்டுல இருந்து நாமளா வந்தோமா அல்லாஹ் கொண்டு வந்தானா?
அவங்க
எப்படி கொண்டு வந்தான்? முன்னால கயிறு போட்டு இழுத்துட்டு வந்தானா? பின்னால பொரடியில கவ்வையை கொடுத்து தள்ளிட்டு வந்தானா? எப்படி வந்தான்? ஐநாயி கொண்டு வந்துட்டான் அல்லாஹ் தஆலா. ஐநாயி எதை கொண்டு வந்தான்? அல்லாஹ் வந்தான் போனான்னு சொல்லக்கூடாது, அளவு குறவு. என்ன அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லணும். அல்லாஹ் வந்தான் போனான்னு சொல்லக்கூடாது. வேற என்ன? அல்லாஹ் எப்படி நம்மளை கொண்டு வந்தான்?
கொஞ்சம்
பை நிஸ்பத்தை அல்லாஹ் கொண்டு வந்தான். நிஸ்பத்தை கொண்டு வந்தான்னு என்ன அர்த்தம்?
ஜி
தன்னுடைய உஜூதிலேயே நிஸ்பத்தை இடம் விட்டு இடம் மாத்திருக்கிறான்பா. அவ கூட ஐனா இருக்கிறான். ஐனா இருந்து நிஸ்பத்தை கொண்டு வந்திருக்கிறான். அல்லாஹ் கொண்டு வந்தது அல்லாஹ் வச்சுங்களா? இப்ப அவன் கொண்டு வந்தது பிறகு நீ என்னத்துக்கு திக்ரு செய்யற?
திக்ர் செய்யும் போது அல்லாஹ் கூப்பிட்டுக்க, யா அல்லாஹ் திக்ர் செய்யறது பிரதானமான தேவை, உன்னுடைய உத்தரவு ரப்பே, உனக்கு இதாத்து செய்து வாஜிபாச்சு, உன்னை ஞாபகம் செய்யணும். நாங்க ஒண்ணு எப்படி ஞாபகம் செய்வோம்? நாங்கன்னு ஒண்ணு இல்லையே அல்லாஹ், எங்களது ஒண்ணுமே இல்லையே. எங்க ஜாத்து மாதும், எங்க சிஃபாத்து நாக்கிஸ், எங்க நாங்க அஃபால்ல மஜ்பூர், ஆசால்ல முஹ்தாஜ், அஃபாலே இல்ல, சிஃபாத்தே இல்ல, உஜூத் இல்ல, நாங்க எப்படி திக்ர் செய்வோம்? அதனால எஜமானே ஐனா இருக்கிற நீ எங்களை திக்ர் செய்ய வச்சுக்க, நீ எங்களை திக்ர் செய்ய வை. அப்ப உண்மையில இந்த தேவையும் அல்லாஹ் பூர்த்தி செய்யறானா? சோறு கொடுக்குற தேவை மட்டும் அல்லாஹ் பூர்த்தி செய்யறானா?
இந்த தேவை அல்லாஹ்.
நீங்க சோறு கொடுக்கும் போது அல்லாஹ் இலாவா பாக்குறீங்க, ஆரிஃபே காமில் திக்ர் செய்யும் போது அல்லாஹ் இலாவா பாக்குறான்.